ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்த்தாச்சு, ரொம்ப போராடி பார்த்தாச்சு, யார் யார்ட்டையோ ரெக்கமெண்டேஷன் கேட்டு பார்த்தாச்சு. ரெக்கமெண்டேஷனே கேட்காத, பரிந்துரையே எதிர்பார்க்காத சிம்மராசினியர்கள் வேறு வழி இல்லை, அதையும் செஞ்சு பார்த்துருவோம், செஞ்சு பார்த்துட்டோம். எங்களுக்கு அதற்கான பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக பல தடைகளை தகர்த்தெறிந்து பல பிரச்சனைகளில் இருந்த போராட்டங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமே சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம். அப்போ சனி பகவான் வக்ரமானது உங்களுக்கு பல போராட்டங்களிலிருந்து விடிவு காலம் கொடுக்க போகுது. பல பிரச்சனைகளிலிருந்து விடிவு காலம் உறுதியாக சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து கொடுக்க போகிறார். ரொம்ப இந்த கிட்டத்தட்ட ஒரு மார்ச் எண்டுலேருந்து 2025 மார்ச் எண்டுலேருந்து ஏப்ரல்லேருந்தே வச்சுக்கோங்களேன்.